வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். ஆயிரத்தி ஐநூறை கடந்தது தேர்தல் முறைப்பாடுகள். அமெரிக்காவின் தீர்வை வரி தேயிலை தொழில்துறையை பாதிக்கும் இலங்கை தேயிலை ஏற்றுமதியாளர்கள் சங்கம். கல்துமுல்லையில் மகிழுந்து மீது பாறைகள் சரிந்து விழுந்து விபத்து. மோடி மஸ்க் இடையே தொலைபேசி கலந்துரையாடல். இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவினால் அறிவிக்கப்பட்டுள்ள வரி காரணமாக தங்களது தொழில்துறை பாதிப்படையும் அச்சம் நிலவுவதாக இலங்கை தேயிலை ஏற்றுமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் தொன்னூறு நாட்கள் சலுகை காலத்திற்குள் இந்த பிரச்சினை தீர்க்கப்படாவிட்டால் அமெரிக்காவிற்கான தேயிலை சந்தையில் பின்னடைவு ஏற்படும் எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அமெரிக்கா இலங்கையின் முக்கியமான தேயிலை சந்தையாக உள்ளது. அத்துடன் இலங்கையில் இருந்து அதிக அளவில் தேயிலையை இறக்குமதி செய்யும் நாடுகளின் பட்டியலில் இரண்டாவது இடத்திலும் உள்ளதாக இலங்கை தேயிலை ஏற்றுமதியாளர்கள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. தரவுகளின் அடிப்படையில் கடந்த ஆண்டு அமெரிக்கா இறக்குமதி செய்த மொத்த தேயிலையின் சுமார் இருபது சதவீத பங்கை இலங்கை தக்க வைத்துள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவின் தேயிலை சந்தையை இலங்கை இழக்குமாயின் குறுகிய காலத்தில் அதற்கு நிகரான மற்றுமொரு சந்தையை அடைவது கடினமான விடயம் என இலங்கை தேயிலை ஏற்றுமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கல்துமுல்ல நகருக்கு அருகில் மகிழுந்து ஒன்றின் மீது பாறைகள் சரிந்து விழுந்ததில் மகிழுந்து பலத்த சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்று காலை கடவத்தையில் இருந்து பண்டாரவளை நோக்கி பயணித்த மகிழுந்தே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து இடம்பெற்ற போது மகிழுந்தில் நால்வர் இருந்ததாகவும் உயிர் சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை எனவும் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். அத்தோடு இந்த நாட்களில் தொடர்ந்தும் பெய்து வரும் மழை காரணமாக மலைப்பகுதிகளில் இருந்து பாறைகள் சரிந்து விழும் அபாயம் காணப்படுவதால் சாரதிகள் அவதானத்துடன் செயற்படுமாறு காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் இதுவரையில் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒரு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அவற்றில் ஆயிரத்தி நானூற்றி ஆறு முறைப்பாடுகளுக்கு தீர்வு வழங்கப்பட்டுள்ளதுடன் நூற்றி எண்பத்தி ஐந்து முறைப்பாடுகள் தொடர்பில் தொடர்ந்தும் விசாரணைகள் இடம்பெறுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் காவல்துறையினரிடம் இதுவரையில் நூற்றி எழுபது முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் அமெரிக்க அரசாங்க செயல்திறன் திணைக்களத்தின் தலைவர் இலோன் மஸ்கிற்கும் இடையே தொலைபேசி கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக இந்திய பிரதமர் தமது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அமெரிக்காவுடனான இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்தை முன்னேற்றுவதற்காக இந்தியா செயற்பட்டு வரும் நிலையில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. அதே நேரம் அமெரிக்காவின் துணை ஜனாதிபதி ஜேடி வோன்ஸ் நான்கு நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்தியாவிற்கு செல்லவுள்ள நிலையில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.